வாகன விபத்து வந்து தடுக்க என்ன சார் பண்ணலாம்?
இந்த வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பாராத விதமாக ஏதாவது ஏடா கூடமாக சிறு சிறு விபத்துகள் நடக்குது அப்படின்னா அந்த விபத்துகளிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி அப்படிங்கிறதுக்கு வந்து சுருக்கமாக நகைச்சுவையாக சொல்லணும் அப்படின்னா வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வகையான கவனம் இருந்துகிட்டு இருக்கணும். ஆனால் ரோட்டில் வீட்டை விட்டு வெளியில் வந்தோம்னு வைங்களே, ரோட்டில் போகும்போது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr. K.Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி சார். வாகன விபத்தை தடுக்க என்னென்னலாம் பண்ணலாம்? அதை வந்து நம்ம நிர்ணயிக்க முடியாது. ஆனால் யூஸ்வலாக ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கனவுலா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும் சார். போகிற மாதிரி இருக்கும், திடீர்னு விழுந்துருவோம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் விழமாட்டாங்க, ஆனால் சில பேர் விழுந்துருவாங்க. நிஜமாலுமே அவங்களுக்கு தோன்றதெல்லாம் உண்டு. இந்த மாதிரி வாகன விபத்து வந்து தடுக்க என்ன சார் பண்ணலாம்?
பொதுவாகவே வாகன சம்பந்தப்பட்ட விபத்துகளிலிருந்து தப்பிக்கிறதுக்கு, நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம வந்து ஜாக்கிரதை அப்படிங்கிறத விட சர்வ ஜாக்கிரதையாக செயல்படணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் ஒரு பொது அறிவாகவே சொல்லி வச்சிருக்குது. பொதுவாக வேறு எந்த விஷயம் அப்படிங்கிறத விட இந்த வாகனம் இயக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உள்ளவங்களுக்கு வந்து எந்த நேரமும் எச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய, சாதாரணமாக இருக்கக்கூடிய சராசரி மனுஷனை விட இந்த டிரைவர் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதாவது அடிக்கடி நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஜட்ஜ்மெண்ட் முடிவு பண்ணக்கூடிய ஒரு தகுதி அதிகமாக இருக்கணும். அவங்க தான் ஓட்டுநராக இருக்க முடியுங்கிற விஷயத்தை வந்து பொதுவான ஒரு அமைப்புகளில் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே உத்தியோகம், வேலை வாய்ப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை வாய்ப்பு, நிறைய உத்தியோகத்துக்கு வந்து நிறைய பேர் நேர்முக தேர்வுக்கு போவாங்க. ஆனால் இந்த வாகன சம்மந்தப்பட்ட ஓட்டுநர் பயிற்சிக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் கலந்துக்க மாட்டாங்க, குறைவான எண்ணிக்கையில் இருப்பாங்க. எதனால் அப்படின்னா வாகனம் ஓட்டுறது அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது டிரைவர் சம்மந்தப்பட்ட உத்தியோகம்னு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஆபத்து வரும், ஏதாவது ஒரு வகையில் விபத்து வரும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் தகுதி இருந்தும் திறமை இருந்தும் இந்த உத்தியோகத்துக்கு வந்து போகாம வந்துட்டு இருந்தாங்க, நேர்முக தேர்வுக்கு கலந்துக்காமல் இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது டிரைவர் உத்தியோகம் மட்டுமல்ல, இதை விட ஆபத்தான உத்தியோகம், ஆபத்தான பணி எதுவாக இருந்தாலும் போட்டி போட்டுக்கொண்டு 100 வேலை வாய்ப்பு இருந்தது அப்படின்னா 1000 பேர் 5000 பேர் அந்த வேலை வாய்ப்புக்கு போட்டி போடக்கூடிய ஒரு தகுதி, ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்தமாக இப்போ இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு டிரைவராகவோ ஓட்டுநராகவோ அப்படிங்கிறத விட உங்களுடைய சொந்த வாகனத்தை நீங்களே அலுவலகத்துக்கு ஓட்டி செல்லக்கூடிய ஒரு சூழல், குடும்பத்தோடு குழந்தை குட்டியோடு வெளியில் போகக்கூடிய பயணம் செல்லக்கூடிய அமைப்பு, அல்லது குலதெய்வத்து கோயிலுக்கு போகிறோம், வேறு சுற்றுலா போகிறோம், இந்த மாதிரி சொந்த பந்த வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற வகையில் வாகனத்தை இயக்க வேண்டிய அமைப்பில் உள்ளவர்களுக்கு இந்த வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பாராத விதமாக ஏதாவது ஏடா கூடமாக சிறு சிறு விபத்துகள் நடக்குது அப்படின்னா அந்த விபத்துகளிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி அப்படிங்கிறதுக்கு வந்து சுருக்கமாக நகைச்சுவையாக சொல்லணும் அப்படின்னா வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வகையான கவனம் இருந்துகிட்டு இருக்கணும். ஆனால் ரோட்டில் வீட்டை விட்டு வெளியில் வந்தோம்னு வைங்களே, ரோட்டில் போகும்போது பஸ்ஸு வரும், லாரி வரும், வேன் வரும், டூ வீலர் வரும், ஃபோர் வீலர் வரும், இந்த மாதிரி எத்தனை வண்டிகள் வந்தாலும் ஆயிரக்கணக்கான அந்த வாகனங்களை கடந்து உங்களுடைய சொந்த வீட்டுக்கு, அதாவது நலமாக போய் சேரணும், ஜெயமாக போய் சேரணும், பாதுகாப்பாக போய் சேரணும் அப்படின்னா அதற்கு பக்குவமான முன் எச்சரிக்கையோடு கடவுளுடைய வழிபாடும் கண்டிப்பாக முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக நிதர்சனமாக புரிஞ்சுக்கணும். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வாகன விபத்து அப்படிங்கிறது வழக்கமான வாழ்க்கையில் வந்து எதிர்பாராமல் நடக்குது அப்படிங்கிற யதார்த்தமான சிந்தனை உங்களுக்கு இருக்கிறது தவறு கிடையாது. ஆனால் ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பையனோ அல்லது கணவனோ வீட்டை விட்டு வெளியில் போனாங்கன்னு வைங்களே, அவங்க எப்போ வீடு திரும்புவாங்க, நல்ல முறையில் வீடு திரும்புவாங்களா, அடி சம்மந்தப்பட்ட விபத்து சம்மந்தப்பட்ட பாதிப்பு இல்லாமல் வந்து வீடு சேருவாங்களா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து நிறைய பெண்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஒரு சூழல், பயண விதிகள் இருந்துட்டு இருக்குது, அதாவது பயண சம்மந்தப்பட்ட சூழல்கள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. வாகன விபத்தை பொறுத்தளவுக்கு நாம் எவ்வளவுதான் எச்சரிக்கையாக இருந்தாலும், எவ்வளவுதான் முன் ஜாக்கிரதையாக இருந்தாலும், உங்களுடைய அறிவு, உங்களுடைய முன் ஜாக்கிரதை, உங்களுடைய சமயோசிதம் மட்டுமே விபத்தை தவிர்க்க முடியாது. ஏன்னால் நீங்கள் வந்து வாகனத்தை இயக்குறீங்க, வாகனம் ஓட்டுறீங்க அப்படிங்கிறத விட எதிரில் வரக்கூடிய வாகனத்தை ஓட்டுறவரும் அவரும் வந்து இயல்பாக எச்சரிக்கையாக கவனமாக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் பாதுகாப்பாக போக முடியும், அவங்களும் பாதுகாப்பாக போய் சேர முடியும். ஆனால் நீங்கள் சரியாகவே இருந்தால் கூட எதிரில் வரக்கூடிய வாகனம் சரியில்லாத பொழுது அதில் ஓரளவு உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விதியாகவே இருந்துட்டு இருக்குது. ஆக நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தாலும் சரி, அல்லது எதிரில் வரக்கூடிய வாகனம் எச்சரிக்கை இல்லாமல் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் நேரக்கூடிய அந்த விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை வந்து நீங்கள் காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய வாகனம் எதுவாக இருந்தாலும், சாதாரணமாக மிதிவண்டியாக இருந்தாலும் சரி, அல்லது 2 சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, 4 சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, ஆகாய ஊர்தியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் நீங்கள் வாகனம் வாங்கும் பொழுது உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் பிறந்த தேதிப்படி உங்களுக்கு ராசியான எண் எது அப்படிங்கிறத கவனிச்சுக்கணும். நம்ம நிறைய பேர் அதி மேதாவித்தனமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து வாகனம் வாங்கும் பொழுது நம்மையும் மீறி அந்த வாகனம் யோகமாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வாகனத்தில் வந்து அதாவது 5ஆம் நம்பர் வரணும், 3ஆம் நம்பர் வரணும், 1ஆம் நம்பர் வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வாகன பதிவு எண்ணை வந்து சரியான வகையில் தேர்ந்தெடுக்கிறோம். நாம் வந்து எச்சரிக்கையாக செயல்பட்டு முன் யோசனையோடு செயல்பட்டு முன் ஜாக்கிரதையோடு சம யோசிதத்தோடு நம்மளுடைய லக்கி நம்பர் என்ன, நமக்கு அதிர்ஷ்ட எண் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த எண் வர்ற மாதிரி வாகனத்துடைய பதிவு எண் அமைச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில் நல்லதாக இருந்தால் கூட, அதை விட யதார்த்தமான வகையில் அந்த வாகனத்துக்கு அதி உன்னதமாக அதி முக்கியமாக செயல்படுகிற இன்ஜின் சம்பந்தப்பட்ட நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த இன்ஜின் எண், இன்ஜின் நம்பர் அல்லது அந்த சேஸ் நம்பர்னு சொல்லுவாங்க, அந்த சேஸ் நம்பர், இந்த இரண்டு நம்பரில் வந்து ஏதாவது ஒன்று வந்து உங்கள் ஜாதகத்துக்கு உகந்த நம்பராக உங்களுடைய ராசிக்கு தகுந்த நம்பராக இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக உங்களுக்கு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வகையான பாதுகாப்பு யதார்த்தமாகவே கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு நல்லதொரு உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஒன்று. இதில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வந்து இன்ஜின் நம்பரோ அல்லது சேஸ் நம்பரோ சரியான வகையில் அமையாக எதிர்மறையாக அமைதுன்னு வைங்களே, அப்படி இருக்கிறவங்க வந்து வாகனத்தை மாற்ற முடியாது. அந்த மாதிரி சூழலில் உள்ளவங்க உங்களுக்கு எந்த வாகனம் வாங்கினாலும் அந்த வாகனத்தில் முதல் முதல்ல பூஜை போடுறோம் இல்லையா, அது முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வத்த கோயிலில் பூஜை போடுறது நல்லது. அதாவது நான் வந்து நகர்ப்புற பகுதியில் இருந்துட்டு இருக்கிறேன், என்னுடைய பிறந்த ஊர் வந்து கிராம பக்கத்தில் இருந்துட்டு இருக்குது. அப்போ நகர்ப்புறத்தில் வந்து வண்டி வாங்கும் பொழுது முதல் முதல்ல பூஜை போடுவதற்காக என்னோட பல தூரம் பல மைல் பல கிலோமீட்டர் கடந்து குலதெய்வத்து கோயிலுக்கு போகிறத விட இங்கே ஏதாவது கோயிலில் பூஜை போடலாமான்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, வாகனத்தை வாங்கினதுக்கப்புறம் வாங்கின அதே நாளில் ஏதாவது ஒரு கோயிலில் வாகனம் வாங்கி குறைந்தபட்சம் 3 நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு தெய்வ சன்னதியில் வந்து நீங்கள் பூஜை போட்டு பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் வாகனத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது நல்லது. அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய 90 நாட்களுக்குள்ளாக, அதாவது 3 மாதத்துக்குள்ளாக குலதெய்வத்து கோயிலுக்கு வந்து அந்த வாகனத்தில் வந்து பூஜை போடுவது மிக மிக சிறப்பு. ஆக இந்த குலதெய்வத்து கோயிலுக்கு போகிறதுக்கு 3 மாதம் ஆகுது இல்லையா, அப்போ வந்து வாகனம் வாங்கின உடனே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போக சொல்கிறோம் இல்லையா, அப்படி எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த வாகனத்தை வாங்கின உடனே அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் இப்போ தற்சமயம் குடியிருக்கக்கூடிய அந்த ஊரில் வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணி போகும் பொழுது, அந்த கோயிலுக்கு போகும் பொழுதே உங்களுடைய வாகனத்தில் வந்து உங்களுடைய குலதெய்வத்து பெயர் வந்து கண்டிப்பாக எழுதியிருக்கணும். அதாவது ஸ்டிக்கர் போடணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்து பேரை வந்து வாகனத்தில் போடுறதுக்கு வந்து கூச்சப்படுறது, அல்லது குலதெய்வத்து பெயர் வந்து நாகரிகமாக இல்லாமல் இருக்குது, ஃபேஷனாக இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக குலதெய்வத்து பெயரை வந்து மறைச்சிருக்கிறது, இந்த மாதிரி சூழலை ஏற்படுத்திக்கிறீங்க.
கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய பெயரை வந்து உங்களுடைய வாகனத்தை முகப்பில் போடுறது நல்லது. நிறைய ஃபோர் வீலர் கனரக வாகனம் என்று சொல்லக்கூடிய லாரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்து பேர் எப்படி இருந்தாலும் அந்த குலதெய்வத்து பேரை போடக்கூடிய வழக்கம் இருக்கிறத நீங்கள் வாழ்க்கையில் கவனிக்க முடியும். அந்த மாதிரி உங்களுடைய 2 சக்கர வாகனம் 4 சக்கர வாகனத்தில் முன்பக்கம் போட முடியாமல் இருந்தால் கூட அந்த 4 சக்கர வாகனத்தில் டிரைவர் ஓட்டுநர் பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேரிங்களுடைய முன்பகுதியில் கொஞ்சம் மேல் பகுதியில் உங்கள் கண்ணுக்கு படுற மாதிரி அந்த குலதெய்வத்தை பெயரை வந்து எழுதலாம். இப்போ உதாரணமாக உங்களுடைய குலதெய்வம் அழகு நாச்சியம்மன் வைங்களே, ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் துணை அப்படிங்கிற அந்த லெட்டரை வந்து அளவான ஒரு வடிவத்தில் எழுதி அந்த ஸ்டிக்கரில் ஒட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாகனத்தை இயக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வழியில் எவ்வளவுதான் விபத்து அப்படிங்கிற விஷயம் அபத்தமாக இருந்தால் கூட அந்த விபத்துக்களும் அபத்தங்களும் அடியோடு தவிர்க்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆன்மீகத்தை உங்களுடைய குலதெய்வம் கொடுக்கும், கொடுத்துத்தான் ஆகணுங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், வாகன விபத்தை தடுக்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்லிங்க. மெயினாக வந்துட்டு குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியம். அந்த ஸ்டேரிங்கில் வந்துட்டு அந்த லெட்டர்ஸ் வந்து பதிச்சு வச்சாலும் நல்லது, இல்லாட்டி நம்மளுக்கு தகுந்தாப்புல வந்துட்டு குலதெய்வ வழிபாடை வந்து எந்த முறையில் பண்ணாலுமே ரொம்பவே நல்லது அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறோம். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில் தினப்பலன், வார பலன், ஆன்மீக தகவல் போன்ற நிகழ்ச்சியை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.